கிக்கி பீமோ என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? வெயில என்ஜாய் பண்ணுறீங்களோ?
இந்த சாப்பிடு. நல்லா இருக்காம்மா.
ஒரே கிளீனிங் தான் என்ன?
சாப்பாடு இருக்குல்லம்மா, சாப்பிடு.
பீமா வயிறு எப்படி இருக்கு செல்லம்? சரியாயிட்டலாம்.
இந்த ஓடிட்டா.
ஹேண்ட்ஸம் பாய், என் செல்லத்துக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு இப்போதான் சரியா இருக்கான் கொஞ்சம். கிக்கி கிக்கி பேபி என்னம்மா பண்ணுற கிக்கி?
பனியன் துவைச்சிட்டேன்.
கிக்கியும் பீமும் தான் இப்போ ஒன்றா சுற்றுறாங்க. ஐயோ ஐயோ என்னாச்சு கிக்கி உனக்கு?
ஐயோ.
என்ன எல்லாரும் போயிட்டீங்க? ஓகே, என்னமோ பண்ணிட்டு இருக்க கிக்கி? இங்க யாரு வேடிக்கையா? அச்சக்கா என்னாச்சுமா? நீங்க என்ன வாக்கிங்? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, it's too dangerous. நீ முதல்ல இந்த இடத்துலேருந்து இறங்கு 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 இறங்கி போட்டு. என்ன இது இது பொம்மி என்னம்மா சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்க? வேணாம், உங்களுக்குலாம் சித்தியாச்சு என்ன? ஐயோ, என்ன எல்லாரும் மேலே ஓடுறீங்க? எங்கோ யாரது கிக்கி? அட்ட பொம்மை குட்டி என்ன பண்ணுது? பொம்மி வந்து எங்களை பிடிக்காது பொம்மிக்கு. ஏன்னா பொம்மையை நாங்கள் பிடிச்சி கொஞ்சம் ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அவன் என்கிட்ட வரமாட்டான். இது கீக்கி வந்து நல்ல பொண்ணு. கீக்கிம்மா சரி கீக்கி ஒரே சொரிஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் முதல்ல அதுக்கு முதல்ல ஏதாவது பண்ணணும்.
இன்னும் உங்க சித்தி எங்க தானா விளாண்டுட்டு இருக்கா? பொம்மி குட்டி, டாடா பொம்மி குட்டி அழகா இருக்குடி. அச்சோ, வெயில் அவ்வளோ பிடிச்சிருக்கா. அவ்வளோதான், நீ ஏறக்கூடாது கிக்கி. அப்படியே பச்சை பசேல்னு அழகா இருக்கு பொம்மிமா. அச்சச்சா பொம்மி, பொம்மை குட்டி என்னம்மா இது? பொம்மை குட்டி இல்லை, இது பொம்மை குட்டி. பொம்மி வந்து பொம்மின்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னா அந்த ரெண்டு டாட் இருக்கும் மீசை பக்கத்தில், அதனால பொம்மை மாதிரியே இருப்பா. அதனால தான் அவளுக்கு பொம்மின்னு பேர் வச்சோம். பொம்மி குட்டியா இல்லை பொம்மை குட்டியா இது? இங்கே ஒரு ஆள் தனியாக என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. கிக்கிமா என்னத்தம்மா அங்கே போட்டு இந்த இலையெல்லாம் தின்றதுதான் வேலை என்ன? உனக்கு நாங்கள் சோறே போடலையா கிக்கி? நீ பண்ணுற பார்த்தா அப்படிதானே இருக்கு. ம் ஏமா கிக்கி, வெயில் அடி அதிகமாக இருக்கே, நீங்கள் தான் இல்லை விளையாட முடியும் போல. எனக்கு ரொம்ப வெயில் சுடுது. கிக்கிமா கீழே போய் விளாட்லாண்டி. ஓகே பாய் கிக்கி, பாய்.